சார், நாங்கள் ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்கோம்
எந்த டிஸ்ட்ரிக்கு?
இங்கே கோயம்புத்தூர்.
ஓகே.
எங்களுக்கு இந்த மாதிரி இப்போ ஆதாரில் பணம் மணி ட்ரான்ஸ்ஃபரில் பண்ண சொல்லி கேட்குறாங்க, ஆதாரில் பணம் எடுக்க சொல்லி கேட்குறாங்க. இப்போ அதுக்கு நான் உங்கள் சேனலில் யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது உங்கள் நம்பர் கிடச்சிச்சு.
ம் ம் ஓகே.
ஃபர்தராக நீங்கள் பண்ணித்தர முடியுமா எங்களுக்கு ஐடி?
பண்ணிக்கலாம் மேடம். கோயம்புத்தூரில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
என்ன பண்ணணும்? ஆ
கோயம்புத்தூரில் நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். நாங்கள் 2017லேருந்தே பண்ணுறோம்.
ஓ சரி சார். இப்போ நாங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு நம்ம பயோமெட்ரிக் மிஷின் வந்து வாங்கணும் ஒன்று.
நாங்கள் வாங்கணுங்களா? எங்கே வாங்கணும்? உங்கள்கிட்ட வாங்கணும்?
பயோமெட்ரிக் மிஷின் இந்த ஏடிஎம் கார்டு போட்டும் பணம் எடுத்து தரீங்களா, இல்லை ஒன்லி பயோமெட்ரிக் ரேகை வச்சு?
இல்லை, எதுவுமே எனக்கு தெரியாது. நான் தெரிஞ்சுக்க தான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஓகே மேடம், அதில் 3 மெத்தட் இருக்குது.
சரிங்க. ஆ
ஒருத்தரோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை நம்ம எடுக்கிறதுக்கு வந்து 3 மெத்தட். ஒன்று அவங்க பயோமெட்ரிக் ரேகை வச்சு,
ஆ
இன்னொன்று அவங்க கண்ணை ஸ்கேன் பண்ணி எடுக்கலாம்.
ஓ சரி. ஆ
அதை விட்டு அடுத்தது வந்து அவங்க ஏடிஎம் கார்டு கொண்டு வந்தாங்கன்னா ஏடிஎம் கார்டு கொண்டு எடுக்கலாம்.
அவங்க கைரேகை ஏடிஎம் வச்சு எடுக்கிற மாதிரி மட்டும் சொல்லுங்களேன்.
ஓகே, கைரேகையும் ஏடிஎம் கார்டும் வச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரேகை வைக்கிற மிஷினு, ஒரு ஏடிஎம் கார்டு போடுற மாதிரி மிஷினு, லைசன்ஸு.
ஆ ஓ லைசன்ஸு. ஆ
இதுலேயே உங்களுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் உள்நாடு வெளிநாட்டுக்கே மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால இதில் பண்ணலாம்.
ஓ ஆ ஆமாம், எனக்கு மணி ட்ரான்ஸ்ஃபரும் கேட்குறாங்க.
இங்கே மணி ட்ரான்ஸ்ஃபர், மணி ட்ரான்ஸ்ஃபர் ஏமா?
இப்போ நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் ஃபோன்பேல தான் பண்ணிகிட்ருக்கேன்.
அதான் அதான் ஓன் அக்கௌண்ட்டில் பண்ணக்கூடாதுங்க. ஓன் அக்கௌண்ட்டில் பண்ணும்போது இப்போ நீங்கள் ஒரு ஃபோன்பேயில் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நார்த் இந்தியன்ஸ் வந்து ஒரு 2000 போட சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வீட்டுக்கு தான் போட சொல்கிறதா வச்சுக்கோங்க.
ஆ ஆ
நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய மொபைல் நம்பர் தான் அங்கே ஷோ ஆகும். உங்கள் பேரும் மொபைல் நம்பர் தான் அங்கே ஷோ ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நாளைக்கு ஏதாவது ஏன்னா இப்போ நார்த்தில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் நல்லவங்க எத்தனை பேர் கெட்டவங்கன்னு. நான் டெய்லி நம்ம நியூஸ் படிக்கிறோம், ஒவ்வொருத்தரும் அங்கே ஏமாற்றிட்டாங்க இங்கே ஏமாற்றிட்டாங்கன்னு.
ஆ ம் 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 ம்
இப்போ நார்த்தில் அவங்க ஏதாவது ஒரு இல்லீகல் மெசேஜ் இப்போ ஒரு செயல் செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, எந்த இதுல இருந்து இந்த பணம் வந்திருக்குதுன்னு பார்ப்பாங்க நார்த்தில்.
ம்.
இப்போ நேராக உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் ஃபோன்பேல அட்ரஸ்லேருந்து எல்லாம் எடுத்துக்கிட்டு நேராக உங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துடுவாங்க.
ஓ சரி சரி சரி.
சமீபத்தில் சிவகாசியில் அந்த மாதிரி தான் நடந்தது.
ஓ ஓ
ஒரு நபர் வந்து ஒரு நார்த் இந்தியன்ஸ் வந்து 1,00,000 ரூபா ஒரு நம்பருக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. அவரும் அனுப்பியிருக்காரு.
ஓ
சமீபத்தில் மீன்ஸ் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அதை அனுப்பிட்டார் அவர்.
ம் ம் ம்.
அந்த பணம் பெற்றுக்கொண்டவர் நார்த்தில் ஏதோ இல்லீகல் செயலில் ஈடுபட்டதுனால அதை அவரை பிடிச்சி அது இந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு தேடும்போது இங்கே சிவகாசி வந்துட்டாங்க.
ஓ சரி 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 சரி.
இவரை வந்து கேட்கும்போது, இல்லை சார் நான் யார் கொடுத்தாங்கன்னு தெரியல, யார் கொடுத்தாங்கன்னே தெரியாமல் உன்னை யார் பணம் போட சொன்னா
ம்.
ம் ம் ம்.
அப்படின்னு அவங்க கொஷின் வந்துருச்சு. அதனால இப்போ இருக்கிற மணி டிரான்ஸ்ஃபர்ல லேட்டஸ்ட் செக்ஷன் என்ன கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, நம்ம ஐடியிலேயே பணம் இப்போ மணி டிரான்ஸ்ஃபர் ஒருத்தருக்கு பண்றீங்கன்னா கூட அந்த யார் பணம் போட வராங்களோ அவங்க ரேகை வைக்கணும்.
ம். ஓ சரி. ஆ ஆ.
புரியுதுங்களா? இப்போ நானே பணம் போட வரேன், நான் யாருக்கோ ஒருத்தருக்கு பணம் போடுறேன், ஒரு 10,000 ரூபா உங்ககிட்ட கொடுக்குறேன். கொடுத்த உடனே நான் வந்து என் ரேகை வச்சிடுறேன்.
ம்
என் ரேகையை வச்சுட்டு நீங்களும் பணம் அனுப்பிடுறீங்க.
ம் ம்.
பின்னாடி அதில் ஏதாவது இஷ்யூ வரும்போது யார் பணம் போட்டாங்கிறது தான் இருக்குதுல்ல, என் ரேகை இருக்குல்ல, என் அட்ரஸ் ஃபுல்லாக இருக்கும்ல அதில்,
ம் ம் ம்.
உங்களுக்கு அதில் எந்த பேக் ஃபயரும் வராது.
ம் ம்.
இந்த மாதிரி ரீட்டைலர் ஏன்னா இப்போ ஒரு நாளைக்கு 10 பேர் போடுறாங்கன்னா எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல.
எனக்கு ப்ராப்ளம். ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
இந்த டேட்டாவுக்காக தான் இந்த மாதிரி சிஸ்டமே இப்போ செக்யூரிட்டியாக கொண்டு வந்திருக்காங்க.
ஆ. ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
அதனால இப்போ செக்யூரிட்டியாக தான் இருக்குது. நீங்கள் அதை ஒன்றும் பயப்படல. ஒரே ஒரு டைம் யார் வந்தாலும் பணம் போடுறவங்க யாராக இருந்தாலும் ஒரு முறை ரேகை வைக்கணும்.
ஓ சரி. ஆ ஆ. அது வந்து இப்போ நம்ம இந்த ஆதாரில் பணம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுலேயே மணி ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கலாமா?
அப்படி வச்சு இந்த ஐடியிலேயே உங்களுக்கு 26 சர்வீஸ் வந்துருங்க கூடவே.
ஓ சரி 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 சார், ஓகே.
ஆதாரில் ரேகை வச்சு பணம் எடுக்கிறது, ஆதாரில் டெபாசிட் பண்ணுறது.
ஆ. ம்
ஒரு இப்போ இந்தியன் பேங்க்லேருந்து ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்க ரேகையை வச்சு அவங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் போடலாம்.
ம் ம் ம்.
மணி டிரான்ஸ்ஃபரும் பண்ணலாம், பணமும் போடலாம். அவங்களுக்கு இப்போ பணம் டைரெக்டாக டெபாசிட் பண்ணக்கூடிய மெத்தடும் கொண்டு வந்திருக்காங்க.
ஓ சரி.
அந்த மாதிரி ஆதாரில் ரேகை
ம் ம். பேங்க்குக்கு போகாமல் இங்கே. ஆ.
அங்கே பேங்க்கு போகாமல் இங்கேயே அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு பணம் போட முடியும். அது மணி டிரான்ஸ்ஃபர் மெத்தட் கிடையாது, நேரடியாக டெபாசிட் அது பேர்.
ஓ சரி. ஆ ஆ. ஆ, bank deposit. ஆ.
Bank deposit மாதிரி அங்கே போய் எப்படி டெபாசிட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இங்கேயே பண்ணலாம். நம்ம வேலெட்ல இருந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு போய்டும், அவங்க கேஷ் நம்மகிட்ட கொடுத்துருவாங்க.
ஓ சரி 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 சரி, புரிஞ்சுச்சு.
அந்த மாதிரி சில பேங்கெல்லாம் இப்போ அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்.
அடுத்து உங்களுக்கு நீங்கள் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லீகலாக நீங்கள் எத்தனை கோடி வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் 2018 வந்து நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு மேடம் குமார் மெடிக்கல், அந்த இது அது இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. குமார் மெடிக்கல்னு ஒரு மேடம் வந்து கால் பண்ணியிருந்தாங்க.
ம்
உங்களை மாதிரியே தான் அப்பயே அவங்க கொஞ்சம் பீக்கான ஏரியாவில் இருந்ததுனால நிறைய மணி டிரான்ஸ்ஃபர் போகுது சார், நான் என் அக்கௌண்ட்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கேன்,
ம் ம் ம்.
எனக்கு அது கொஞ்சம் டேஞ்சராக தெரியுது, நீங்கள் இதுலேயே கொடுங்க, ஃபினோ கொடுங்க அப்படின்னாங்க. அப்புறம் ஃபினோ வாங்கி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லியும் 2 lakhsலேருந்து 3 lakhs வரைக்கும் போய் ஸ்டேட் பேங்க்கில் கொண்டு போய் கட்டிடுவாங்க.
ம். ஓ சரி. ம் ம்.
கட்டின உடனே நம்ம ஃபினோ அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்.
ம் ம்.
நம்ம ஐடிக்கு வந்த உடனே அதுலேருந்து நம்ம எல்லாத்துக்கும் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருவோம்.
ஓ சரி சரி. எனக்கு இங்கே ஐஓபி பேங்க் பக்கமாக இருக்குது.
அந்த கேஷ் எடுத்து போய் என்ன பேங்க் இருக்கு?
IOB bank,
கட்டிக்கலாங்க. இது எல்லா பேங்க்லேயுமே கட்டிக்கலாம்.
Indian Overseas Bank.
நீங்கள் போய் உங்களுக்குன்னு ஒரு அந்த ஐடிக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் வரும்.
ஆ ஆ.
அது நீங்கள் ஏடிஎம் மிஷினில் டெபாசிட்டும் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா, சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா சார்?
இல்லை, உங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி ஒரு இப்போ பினோ கொடுக்கறதே உங்களுக்கு கரண்ட் அக்கௌண்ட் தான், சரிங்களா?
ஓ, கரண்ட். அப்போ நான் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணுறேன் இதுக்குன்னா கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும்.
இல்லை, நீங்கள் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணவே தேவையில்ல.
ஓ, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டாம்.
நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் போடக்கூடாது, இப்போ உங்களோட இது அங்கே ஷோ ஆகக்கூடாதுன்னு தானே இப்போ இதில் பண்ணுறோம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ. ஓ, சரி சரி சரி. ஆ, இப்போ நாங்கள் இந்த ஐடி வாங்கிட்டோம்னா நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேணாம் தனியாலாம்.
நீங்கள் ஐடியிலேயே உள்ளார ஒரு அக்கௌண்ட் இருக்கும் மேடம்.
ஓ சரி, ஓகே ஓகே ஓகே.
அது பினோ பேங்கோட பிரான்ச் அக்கௌண்ட்.
ஆ ஆ.
அதாவது இப்போ நீங்கள் ஒரு பிரான்ச் வாங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த அதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் கொடுப்பாங்க.
ஓ சரி சார், சரி. ஆ ஆ ஆ.
அதுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பரு, IFSC கோடு எல்லாமே இருக்கும்.
ம் ம் ம்.
இப்போ நீங்கள் கஸ்டமருக்கு பணம் அனுப்பணும்னா நீங்கள் அந்த அக்கௌண்ட்ல இருந்து தான் அனுப்ப போறீங்க.
இப்போ அந்த அக்கௌண்ட்டுக்கு நான் எப்படி பணம் போட முடியும்?
அதுதான் சொல்ல வரேன். அது வந்து நீங்கள் அந்த அக்கௌண்ட்டுக்கு எப்படி எங்கே வேணாலும் போய் லோடு பண்ணிக்கலாம்.
ஆ
இப்போ ஸ்டேட் பேங்க்ல போய் கட்டினாலும் அந்த அக்கௌண்ட்டுக்கு லோட் ஆகும்.
ஆ ஆ.
இந்தியன் பேங்க்ல கட்டினாலும் லோட் ஆகும். கேவிபியில் கட்டினாலும் லோட் ஆகும்.
ஓ ஆ, ஐஓபியில் கட்டினாலும் லோட் ஆகும். எனக்கு இங்கே நியர் அது இருக்குது.
கட்டினாலும் லோட் ஆகுற மாதிரி அந்த அந்த அந்தந்த பேங்க்லயும் ஜாயின் பண்ணியிருப்பாங்க பினோ.
சாக் பீஸ் 2 ரூபாய். ஓகே, ஆ ஓகே ஓகே. ஆ.
அதனால நீங்க அவங்க அக்கௌண்ட்லயே போட்டு அவங்க வேலெட்ல இருந்தே மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இதுல வந்து உங்க அக்கௌண்ட் ஷோ ஆகாது. அதனால தான் உங்களுக்கு இதுல பேக் ஃபயர் இல்லைன்னு சொல்றோம்.
ஓ சரி சார், புரிஞ்சுச்சு புரிஞ்சுச்சு.
இதுல கம்பல்சரி அவங்க வர கஸ்டமர் ரேகையும் வச்சிருவாங்க.
ஆ
அதனால உங்களுக்கு எக்காரணத்தை கொண்டு உங்களை கேட்கவே மாட்டாங்க.
ஆ.
அதனால எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. நீங்க மணி ட்ரான்ஸ்ஃபர் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி விட்ராவலும் நீங்க ஆதார்ல விட்ராவல் பண்ணி தரலாம் தாராளமா.
ஓ சரி சார், சரி சரி. ஆ
ஏடிஎம் கார்டுலையும் விட்ராவல் பண்ணி கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
இதை தாண்டி நீங்கள் வந்து இந்த உங்களுக்கு ஃபாஸ்டேக்கு, டூ வீலர் 4 வீலர் இன்சூரன்ஸு,
ஓ ம் ம். ஆமாம் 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 சார். ஆ.
அப்புறம் அந்த லோன் கட்டுறவங்க எல்என்டி, பஜாஜ், ஆசீர்வாத், சம்ஸ்தா, ஸ்ரீராம் இந்த மாதிரி லோன்லாம் கட்டுறாங்க இல்லைங்களா?
ம். ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
எல்லாமே வந்து உங்ககிட்ட கட்டிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கலெக்ஷன் பாய்ஸுமே அது உங்ககிட்ட தான் வந்து கட்டுவாங்க.
ஓ சரி சரி, அவங்களும் வந்து நம்மக்கிட்ட கட்டிக்கலாம். ஆ ஓ.
ஆமாம். இதை தாண்டி ஊபர், ஊட்டோ, ஓலா இந்த மாதிரி இவங்க எல்லாமே ரீசார்ஜ் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்களும் நம்ம கிட்ட தான் வந்து பண்ணுவாங்க. 1 லட்ச ரூபா ஒருத்தர் ரீசார்ஜ் பண்ணாருன்னா 350 ரூபா உங்களுக்கு கமிஷன் ஓலா.
ஓ சரி. இங்கே காலேஜ் நியர்பையாக இருக்கனால நான் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணி ஒரு 20 டேஸ் தான் ஆச்சு.
ம்.
ஆனாலுமே வந்து கேட்குறாங்க நம்மக்கிட்ட, இந்த ஏடிஎம்மில் ஆதாரில் பணம் எடுத்து கொடுங்கன்னு, மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது அதெல்லாம்.
மேடம்,
ம்.
எல்லாரும் கேட்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஏடிஎம் கார்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அதை எதுக்கு சுமக்கணும்னு நிறைய பேர் இப்படி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒன்று இப்போ பாருங்க, ஜஸ்ட் நான் நேற்று போன இந்தியன் பேங்க் என்னுடைய அக்கௌண்ட் வந்து நான் யூஸ் பண்ணி, நாங்களாம் ரேகை வச்சே தான் யூஸ் பண்ணுறோம். நான் யூஸ் பண்ணாமல் பேங்க்கு போய் 2-3 வருஷம் ஆச்சு.
ஆ.
சரி போய் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்ட்டு போய் பார்க்குறேன். அவங்க கேஒய்சி அப்டேட் பண்ணணுன்னாங்க.
ஆ ஆ
சரிங்க பாஸ்புக்கு கொடுங்க அப்படிங்கிற பாஸ்புக்கு கேட்கறதுக்கு அவன் ஒரு 2 பக்கம் பேப்பர் எடுத்து கொடுக்குறாங்க, ஃபில் பண்ணி கொடுங்கன்னு. முன்னாடி ஃபார்ம் எழுத
ஃபில் பண்ணி கொடுக்கணும். ஆ
முடியல, அது மாதிரி ஏங்க ஏடிஎம் கார்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சு கொடுங்கன்னா அதுக்கு 2 பக்கம் ஃபார்ம் எடுத்து கொடுக்குறாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ அதுதான்.
ஏங்க எல்லாமே டிஜிட்டலா மாறி போயிட்டோம், இப்போ போய் ஃபார்ம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாஸ்புக்கே வேணான்ட்டேன்.
ம். ஆமாம் சார், இதெல்லாம் நிறைய டைம் ப்ராசஸ் ஆகிறனால இப்படிலாம் கேட்குறாங்க. ம்
நான் ஏடிஎம் கார்டுக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபில் பண்ணி கொடுக்குறேன்.
ம் ம் ம்
அப்புறம் திரும்பவும் பாஸ்புக் கொடுங்கிற அதுக்கும் ஒரு ஃபார்ம். எந்த உலகத்தில் இருக்கிறீங்க? நாங்கள் ஃபினோ பேமெண்ட் பேங்க்ல 10 நிமிஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாஸ்புக் ஏடிஎம் கார்டெலாம் கையிலேயே கொடுத்துருவோம்.
ம் ம்
ஏடிஎம் கார்டு தொலைஞ்சிருச்சு அல்லது ஏடிஎம் கார்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு ஒரு கஸ்டமர் வராரு அப்படின்னா உங்ககிட்ட
ம் ம்
உடனே அவர் அக்கௌண்ட் கொடுத்த மொபைல் நம்பரை போட்டு சர்ச் கொடுத்து நியூ ஏடிஎம் கார்டு சர்ச் பண்ணி உங்க கையில இருக்கிற ஏடிஎம் கார்டை எடுத்து அந்த பின் நம்பர் அந்த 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 ஏடிஎம் கார்டுல இருக்கிற நம்பரை போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா கஸ்டமர் ரேகா வைப்பாரு, உடனே அந்த ஏடிஎம் கார்டு ஆக்டிவேட் ஆயிடும், கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம்.
ம் ம் முடிஞ்சிச்சு. ஆ இந்த சர்வீஸ். ஆ
2 நிமிஷத்துல கொடுக்குற ஏடிஎம் கார்டுக்கு நேற்று போய் பாருங்க, ஃபார்ம் எழுதி கொடுத்துருக்குறேன். அவங்க அதை மெயில் பண்ணணுமா, மெயில் பண்ணி 2 நாள் கழிச்சு தான் அங்கேருந்து அப்ரூவ்டு வருமா, அப்புறம் தான் இங்கே வருமா.
ம். நிறைய ஃபார்மல் சொல்லுவாங்க. ஆமாம், ஃபார்மாலிட்டிஸ்.
இதை அதனாலதான் இதெல்லாம் வந்து இந்த காலத்துல டிஜிட்டல்ல நம்ம நிறைய இப்போ ஜிபே போன்பேன்னு சொல்லி ரொம்ப டிஜிட்டல்ல புழங்கிட்டதுனால அதெல்லாம் யாரும் பேங்க்ல போய் நிக்கிறதெல்லாம் விரும்பல.
ம் ம்
சரி அது போய் போகுதுன்னு யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியான்னு அங்க போனா இன்னும் அவங்க வந்து அந்த பாஸ்புக்ல போட்டோ ஒட்டி சீல் வச்சு சைன் பண்ணி அங்கேயே 4 பேர்.
ம். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம். இதெல்லாம் நிறைய ப்ராசஸ்.
அதனால புது ஜெனரேஷன் வந்து அதெல்லாம் விரும்பல.
ம்.
ஃபாஸ்டா வேலை இருக்கணும், போனோமா 5 நிமிஷம் எங்கேயும் நிக்கிற வேலை கூடாது, ரேகை வைக்கணுமா பணத்தை கொடுங்க.
ம். ஆமாம், அவ்வளோதான். ஆ ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் இப்ப எல்லாருமே வாலண்டியரியா வந்து எல்லா கடையிலும், நீங்க மட்டும் இல்ல நிறைய பேர் சொல்றாங்க. ஒருத்தர் சிக்கன் கடையில வந்து கேக்குறாங்க, சார் இதை பண்ணலாமே அப்படின்னு.
ஆ அது சின்ன ஸ்டேஷ்னரி ஷாப் மாதிரி தான் வச்சேன். அப்புறம் இப்போ கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம் வந்துருச்சு ஒரு ஒரு மாசத்துல. அப்புறம் இப்போ இதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல வந்து மேடம் கட்டாயமா உங்களுக்கு 100% நஷ்டம் கிடையாது.
ம். Okay sir, okay okay.
நீங்க Already வச்சிருக்கிறது வந்து ஸ்டேஷனரியில வந்து ஸ்டேஷனரி ஆகட்டும் ஃபேன்சி ஆகட்டும் அதுலயும் 100% நஷ்டம் இல்லாத தொழில் தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
ஆ ஆ ஆ. ம் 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 ம்.
மேபி அதுலயாவது நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு போட்டு லாக் பண்ணி வச்சிருப்பீங்க மெட்டீரியலுக்கு.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுல வந்து அதுவே கிடையவே கிடையாது. நீங்க கையில 1 லட்சம் வச்சிருக்கீங்கன்னா
ம் ம்.
கஸ்டமர் வராங்களா, ரேகை வைக்கிறாங்களா, 3 செகண்ட்ல உங்களோட வேலெட்ல பணம், உங்க வேலை பணம் ஏறிடும்.
ஆமாம் சார், ஆமாம், அந்த மாதிரி தான்.
எந்த பேங்க்ல இருந்தாலும் வேலெட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கொடுக்க போறீங்க.
ஆ. ம் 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 ம்.
ஒரே செகண்ட்ல நம்ம பெனிஃபிட்டையும் அடைஞ்சிக்கிறோம், பணமும் அந்த இப்படி டிஜிட்டலா நமக்கு உள்ள வந்துடும், நம்ம லிக்விடா கொடுக்க போறோம்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திரும்ப பணம் வேணும்னா அப்படியே சுத்தி போய் நம்ம ஏடிஎம்ல எடுத்துட்டு வரோம்.
ம். இதுக்கு நான் ஆமாம், நம்ம போட்டுக்கலாம். இதான் எனக்கு நியர்பை இங்கே ஒரு 3 கடை தள்ளி ஐஓபி பேங்க் இருக்குது. நம்ம கடைக்கு நியர்பை ஐஓபி பேங்க் இருக்குது.
அதுதான் உங்களுக்கு இல்ல ஐஓபி பேங்க் இருக்கிறது பிளஸ் பாயிண்ட் தான்.
அதுதான் நான்.
நீங்க இப்ப ஐஓபி பேங்க் உங்களுக்கு டவுட்னா இப்ப கூட போய் பாருங்க, கூட்டமா தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ சூப்பர்.
எத்தனை பேர் போட்டாலும் என்னன்னு தெரியல, இந்த இவங்க இந்த நேஷனலைஸ்டு பேங்காகலாம் யாருமே அதை பெருசா கவனம் எடுத்துக்கிறது இல்லை.
ம் ம் ம்
ஓரளவு இந்த கேவிபி இந்த மாதிரி வங்கிகள்ல போனா கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணி, அது சிங்கிள் ஓனருங்கிறதுனால ஃபாஸ்ட் பண்ணி நல்ல பேர் வாங்கினாங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடா வேலை செஞ்சு கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
இவங்கெல்லாம் வந்து ஸ்டாப் தானே, ஸ்டாப்புங்கிறதுனால மாசம் ஆனா சம்பளம் வருது, எத்தனை பேருக்கு செய்யறேன்னா அவங்க கேட்கறாங்க.
ம் ம்
அதனால இவங்கெல்லாம் ஒரு அலட்சியமா தான் ஒரு வேலை செய்யறாங்க. கேட்டா நீங்க அங்க போய் நில்லுங்கம்பாங்க.
ம்
ரொம்ப நேரம் நம்ம லைன்ல நின்றுகிட்டு இருப்போம். போனா என்ன வேணுங்கன்னு கேட்டு அங்க போய் கரெக்டா லைன்ல நின்று வாங்கி தரதுக்குன்னு ஒரு இது அவங்க ஆளே வைக்கிறது கிடையாது.
ம் அங்கே போய் டைம் நிறைய எடுக்கிறது.
படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாருமே மேல போய் நிக்கிறாங்க.
ம் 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 ம்
அவங்களுக்கு தகுந்த மாதிரி சர்வீஸ் பண்ணணும்ல கரெக்டா, அது அவங்க பண்றது கிடையாது.
ம் ஆமாம் சார், எங்களுக்கு இங்கே ஐஓபி தான் இருக்குது.
அதனாலதான் மக்கள் வந்து இதை விரும்புறாங்க. அதனால உங்களுக்கு பேங்க் பக்கத்துல இருக்கிறதுனால அங்க போதுமான அளவு அவங்க கிட்ட ஸ்பீடு கிடையாது. அவங்க வந்து மக்களோட தேவையை அந்த ஸ்பீடை நிறைவேற்றி தர மாட்டாங்க.
ம்
அது உங்களால முடியும்.
ம். ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம்.
அதனால அது ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது, அவங்க 3 மணிக்கு மேல போனீங்கன்னாவே நாளைக்கு வந்துருங்களேன் அப்படின்ட்டுவாங்க ஆட்டோமேட்டிக்கா.
ம் ஆ ஆ ஆ ஆ
நீங்க இப்ப 10 மணிக்கு கரெக்டா 10 மணிக்கு போனீங்கன்னா கூட அப்புறம் அவங்க தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் மெதுவா அங்க அந்த கேபின்ல அந்த உள்ள சுத்தி நடந்து கேசியர் ரூமுக்கு வரதுக்கே 10 நிமிஷம் நடப்பாங்க. இந்த சேர்ல இருக்கிறவங்க கிட்ட ஒரு நிமிஷம் நின்று பாக்குறது.
ம்
எனக்கு அந்த மாதிரி தான் ஒரு நாள் போயிட்டு நான் ஏதோ வேற ஒரு பேங்க்ல நினைக்கிறேன், நின்று பார்த்துட்டு இவங்க சர்வீஸே வேணான்ட்டு வந்துட்டேன்.
ம்
அதனால வந்து இப்ப எல்லாமே ஆன்லைனுக்கு மாறிட்டாங்க.
ம் ஆமாம்
இந்த generation full and full online.
ஆமாம் சார், எல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன்.
ஒரு காலேஜ் படிக்கிற பையனுக்கு அக்கௌண்ட் வேணும்னா போய் அங்கேயே நின்றுகிட்டு இருப்பான். ஐஓபிலையும் கனரா பேங்க்லயும் போய் நின்றுகிட்டு இருப்பான். நான் ஒரு மணி நேரம் நிக்க சொன்னா.
ம் ஃபோன்லேயே பண்ணிட்டு போயிடுவாங்க.
அந்த மாதிரி சூழல்ல இருக்கும்போது போன்ல பண்ணா ஏடிஎம் கார்டு எப்போ வரும்னு மறுபடியும் அதுக்கும் பிரான்ச்சுக்கு போக சொல்றாங்க. அதான் பிரச்சனைங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ
சர்வீஸ் சரி, போன்லயே நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்க ரைட்டு, பாஸ்புக் வாங்க பிரான்ச்சுக்கு போகணும், மறுபடியும் ஏடிஎம் கார்டு வாங்க அதே மாதிரி தான் லைன்ல நின்னாகணும்.
ம்
இதனாலதான் நம்ம இந்த பேங்க் இப்போ இன்னைக்கு ஃபினோ பேங்க் இன்னைக்கு 2016 வந்து இந்த அளவுக்கு வளர்ந்து இன்னைக்கு நிக்குதுன்னா அதுக்கு காரணம் இதுதான். நீங்க கிராமப்புறத்துலலாம் பாத்தீங்கன்னா இப்ப நீங்க கம்பெனில திருப்பூர் கோயம்புத்தூர்லயே கூட பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ்ல எனக்கு கால் பண்றாங்க, சார் இந்த மாதிரி எங்க கம்பெனிலேயே வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணி 2 நிமிஷத்துல கொடுத்துட்டு போனாங்க ஏடிஎம் கார்டு, எனக்கு இந்த மாதிரி அந்த ஏடிஎம் கார்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சு சார், புது ஏடிஎம் கார்டு வேணும், ஏடிஎம் கார்டு தொலைஞ்சிருச்சு சார் வேணும்னு நிறைய பேர் கால் பண்றாங்க.
ம் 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 ஓ, அப்படி பண்ணுறாங்க. ஆ ஆ
இப்ப அந்த மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு தாராளமா ஒரு 4 பேர் வந்தாங்கன்னா ஒரு சர்வீஸ் சார்ஜ் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ஓ ஆஹா ஓ
10 காலேஜ் பசங்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே அவங்களுக்கு தான் காசு வருது. காசு வந்து போகும்போது உங்க அக்கௌண்ட் அவங்க அக்கௌண்ட்ல உள்ள வந்து வெளியே போகும்போதெல்லாம் உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கும்.
ஓ, நம்ம இந்த இது ஐடி வாங்கிட்டு நம்ம ஏடிஎம் கார்டும் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஏடிஎம் கார்டு பாஸ்புக் எல்லாமே 10 நிமிடத்தில் கொடுக்க முடியும். நீங்க தாராளமா போட்டுக்கலாம்.
ஓ, அப்படின்னு போட்டுக்கலாம்.
ஆமா, ஆர்பிஐக்கு கீழே இருக்குது பேங்க், இந்தியன் பேங்க் என்ன கெப்பாசிட்டி அதே தான் நம்மளும்.
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ.
அங்கே வச்சு நான் முன்ன சொன்ன மாதிரி அங்கே வச்சு அவங்க ஆள் போட்டு நடத்துகிறாங்க. அவங்க யாருக்கோ வந்து எவருக்கோ வந்துன்னு வேலை செய்கிறாங்க. அதனால அவங்க சௌரியத்துக்கு நாளைக்கு வாங்கணும்னு சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம்.
ம்
நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ஓனர்,
ம் ம் ம்.
உங்ககிட்ட ஃபினோ கொடுத்து இதை நடத்துமா, நீங்கள் எவ்வளோ நடத்துறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு லாபம்னு சொல்றதுனால நீங்கள் அக்கறையோட ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு டக்கு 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 டக்குன்னு வேலையை முடிச்சு கொடுப்பீங்க.
ஒரு ஆ ஆமாம் சார், ஆமாம். ம்.
அதனால இதை வந்து உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது 4 பாயிண்ட். 100% நஷ்டம் கிடையாது,
ஆமாம் சார். ஆ.
அமௌண்ட் எதுவும் லாக்குடு கிடையாது,
ம்
உங்களுக்கு வந்து எந்த வித டார்கெட்டும் கிடையாது,
ம்.
100% லீகலானது, யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ, லீகலாக பண்ணிக்கலாம். எனக்கு அதுதான் லீகலாக மூவ் பண்ணிக்கலாம் தான்.
ஆமாம், லீகலாக மூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிடிஎஸோ டேக்ஸோ ஜிஎஸ்டியோ எந்த இஷ்யூ இல்லை, எனக்கு கால் பண்ணுங்க.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் ஜிஎஸ்டியே டேக்ஸே கிடையாது இதுக்கு.
ஓ சரி சார், சரி, ஓகே. ம்.
போன வருஷம் 15 லட்சம் ஒருத்தர் சம்பாதிச்சாரு, எந்த டேக்ஸும் அவருக்கு இல்லை.
ஓ அப்படியா சார், ஓகே ஓகே.
ஆமாம், அப்படியே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து சேவையின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க.
ஓ. ஆ.
உங்களுக்கு நீங்கள் அருமையாக செய்யலாம்.
பார்க்கலாம்.
வேற என்ன உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொல்லுங்க. நான்
இல்லை, இதுக்கு நம்ம எப்போ ப்ராப்பராக எப்படி சார் நம்ம மூவ் பண்ணுறதுனா?
எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க. மினிமம் 7,500 ரூபாயில இருந்து இருக்குது package.
Okay sir, okay. ஆ.
Package means பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மந்த்ரா L1 device.
இப்போ இது உங்கள் நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்களா?
இதே நம்பர் தாங்க வாட்ஸ்அப் நம்பர்.
இப்போ நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு மெசேஜ் பண்ணட்டுமா சார்?
ஒரு ஹாய் போடுங்க, நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு.
அதை இப்போ ஹாய் போடு.